வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பிரேக்கோட ஸ்பேர் பார்ட்ஸ், பேட்ஸ், இன்னும் ஒரு சில பொருட்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கல்வி தொகுதி 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE and any degree முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஜெண்டர் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். வயது வரம்பு 18 வயசு மேலே 35 வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் செங்காடு, அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 10th, 12th, ITI முடிஞ்சவங்களுக்கு 18,500 ரூபா சம்பளம் plus night shift allowance. Diploma and degree முடித்தவங்களுக்கு 19,000 ரூபா சம்பளம் plus night shift allowance. BE complete பண்ணவங்களுக்கு 19,500 ரூபா சம்பளம், இது போக நைட் ஷிஃப்ட் அலோன்ஸும் கொடுக்குறாங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, டிஸ்பாச் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனியே ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி டைரெக்டாக எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். கேப் ரூட் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், திருத்தணி, பெரும்பாக்கம், அரக்கோணம், ஆவடி, திருமழிசை, மணவாள நகர், நெமிமம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு கூட நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஒரு வேளை அவங்க பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சுட்டு சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.